பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை, இந்த கட்சியை குறை சொல்லக்கூடியவர் யார்? நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம். சினிமாவுல இவ்வளவு நாள் நடிச்சிட்டு எங்களை பார்த்து போய் மழையில நடிக்காதன்றான் ஒருத்தன். இன்னும் ஒருத்தன் கற்பழிக்கிறதுக்குன்னே கட்சியை ஆரம்பிச்சு வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வர்றவன் அவன் ஒரு பக்கம் நான் இந்த ஆட்சியை அழிச்சிருவான்றான். இன்னொரு பக்கம் பார்த்தா லேகியம் விற்கிற மாதிரி இந்த அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா லேகியம் விற்பான்ல, இங்க பாருங்க சார், இந்த மருந்தை தரது இந்த ஒரு கலக்கு கலக்கு உள்ள போட்டு வெளியே வந்தீங்கன்னா பாரு, இங்க பாருங்கன்னா அந்த ஆட்சியில இப்படி இப்படின்னு அவன் பண்ணிட்டு இருக்கான். இவன் எவனா டெபாசிட் வாங்க போறானா, தேர போறானா? இவன் பேரெல்லாம் நான் சொல்லாததற்கு காரணம் இவர்களுக்கு விளம்பரத்தை நான் தேடக்கூடாது. நேற்றைக்கு ஒரு பொதுக்குழுவை கூட்டி தலைவர் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறார் அவரு. பொதுக்குழுக்கு வந்திருந்தவன் அத்தனை பேரும் எந்திரிச்சு கை தட்டிருக்கான். பேரை கேட்ட உடனே சும்மா அதிருது இல்ல, அதான்டா எங்க தளபதி. உன் கட்சிக்காரனுக்கே தெரியுது பாரு. அவர் எந்திரிச்ச, அவர் பேரை சொன்னா எந்திரிச்சு கதவை தட்டுறான். இவன்லாம் இடைப்பட்ட காலத்துல இவன்லாம் முதலமைச்சரா வரக்கூடியவனா? ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஏற்கனவே 5 ஆண்டு காலம் அதிமுகவுடைய ஆட்சி நடைபெற்றது. அந்த அதிமுகவின் ஆட்சியில் எதிர்கட்சியிலே சட்டமன்ற உறுப்பினராக நானும் இருந்தேன். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இவர்கள் இருவருமே அமைச்சராக இருந்தார்கள். சட்டமன்ற உறுப்பினராக எதிர்கட்சியில இருந்தோம். அப்படி எதிர்கட்சியாக இருந்த பொழுது இன்றைக்கு கழகத் தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்று 4 ஆண்டு காலம் முடிய போகிறது. பொது முதலமைச்சரை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் மூவரும் எங்களுக்கு இருக்கிற ஒரு பெருமை, கடந்த 5 ஆண்டு காலத்தில் ஒரு வருடத்திலே 3 முதலமைச்சரை பார்த்தவர்கள் நாங்கள். எப்படி என்று கேட்டால், இடையில போன உடனே முதல்ல முதலமைச்சர் ஜெயலலிதா, அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. போயிட்டு வந்த உடனே ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எடுபடி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். நாங்க 3 வருஷத்துல முதலமைச்சரை பார்த்த மொழிய, ஆனால் மக்களுக்கு தேவையான சாதனைகளை திட்டங்களை அந்த ஆட்சியிலே கொண்டு வந்ததை பார்த்தோமா என்றால் கொண்டு வரவில்லை. அதிமுக ஆட்சி எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கொண்டாடினா என்னடா பண்ணீங்க எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவுக்கு? மெரினா பீச்ல ஒரே ஒரு வளைவு ஒண்ணு கட்டிட்டான், எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா வளைவுன்னு. ஆனால் எங்கள் தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு விழா வந்தது. இன்றைக்கு இந்த சென்னை மாவட்டத்துக்கு உட்பட்ட சைதாப்பேட்டை கிண்டியிலே 437 கோடி ரூபாய் செலவிலே ஒரு அதிநவீன மருத்துவமனையை அருமை தளபதி அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு தந்தார் என்று சொன்னால் நூற்றாண்டு விழா திட்டம். கலைஞருடைய நூற்றாண்டு விழாவிலே எண்ணற்ற திட்டம். இப்படி எவ்வளவோ அறிவிச்சுக்கிட்டு போறோம். ஆனா என்னதான் பண்ணாலும் தாய்மார்கள் எங்களை ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி எதிரி மாதிரியே பார்த்து, ஆம்பளை பார்க்கல, பொம்பளைங்கெல்லாம் என்ன என்ன எதுவும் இல்லையா, எதுவும் இல்லையான்னா என்ன சொன்னீங்களே இல்லையான்னு ஓப்பனா வெளிப்படையா பேசுறோம். அறிவாலயம் போனா தளபதி அவர்கள் அறிவாலயம் வர்றார். அமைச்சர்களை பார்த்து என்ன நல்லது கெட்டன்னு கேட்பார். என்ன மாதிரி பேச்சாளராக பார்த்து நாடு முழுக்க போய் என்னையா பேசுகிறார். நம்ம வாயாலே கெட்டவன் இல்லையா அண்ணா, நம்ம ஆட்சிக்கு லேடிஸ் பத்தி நல்ல பேர் இல்லைன்னு என்ன? ஏன் நல்ல பேர் இல்லை இல்லைன்னு? ஓ, பெண்களுக்கெல்லாம் கொரோனாவுல 2000 2000 4000 கொடுத்தோமா? 4000 கொடுத்தோம். பஸ்ல ஃப்ரீ கொடுத்தோமா? பஸ்ல ஃப்ரீ கொடுத்தோம். காலேஜ்ல படிக்கிறதுக்கு பொண்ணுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோமா? பொண்ணுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம். குழந்தைக்கு காலைல டிஃபன் கொடுத்தோமா? குழந்தைக்கு காலைல டிஃபன் கொடுத்தோம். மதியம் முட்டையோட சத்துணவு கொடுத்தோமா? முட்டையோட சத்துணவு கொடுத்தோம். எல்லாமே கொடுத்து அதிருப்தி. அப்படி என்னதான் நம்ம பேர அதிருப்தி? மக்கள் கேட்கறாங்க அது எப்பன்னு. எது ஏன்னார் அண்ணன் அந்த 1000 எப்பன்னு கேட்கறாங்க அண்ணன். தளபதி கிட்ட நிதி நிலைமை சரியில்லை, மத்தியில இருக்கும் கொடுக்கல, அதை பத்தி கவலைப்படல. ஓர் ஆண்டுகளுக்கு முன்னால் தளபதி MK Stalin அறிவித்தார், பெண்களுக்கு மாதம் 1000 உரிமை தொகை வழங்கப்படும், அது உதவி தொகை அல்ல, உரிமை தொகை வழங்கப்படும் என்று. பெறுகிறீர்களா இல்லையா? வாங்குறீங்களா இல்லையாம்மா? கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, துண்ண ஒருத்த முன்ன வச்சுன்னு இல்லைன்னாதுன்னுவாங்க. நான் என்ன கேட்கிறேன், இதுல 1000 ரூபாய் வாங்குறவங்களை விட்டு வாங்காதவங்க மட்டும் கை தூக்கு. நான் பஞ்சாயத்துக்கு இப்படித்தானே போறது, எதிர்மறையான பஞ்சாயத்து தான். வாங்குறவங்க விட்டுடுன்ட்டேன், 1000 பேர் இருக்கிற, வாங்காதவங்க கை தூக்குன்ட்டேன், ஒரு 25-30 பேர் இருக்கிற. நீயா எம்மா மாரியாத்தா உன்னதான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். திமுக நடத்துற கூட்டத்துல எந்த கூட்டத்துல நீ நலத்திட்ட உதவி வாங்கலன்னு சொல்லு. நீ பேசாத, நான் உன்னை மகளிர் கணக்கிலே வைக்கல, நான் மகளிருக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். அது கொடுத்துட்டிய டோக்கனு, அதுக்கு தெரிய இந்த லொகேஷன் கண்டுபிடிச்சு வர்றது எனக்கு தான் ரொம்ப கஷ்டம். ஆனா கூட்டம் நடக்கிற லொகேஷனும் நலத்திட்ட உதவி வழங்குற லொகேஷனும் யாருக்காவது தெரியும்னா இந்த அம்மாவை பிடிச்சி வச்சுக்கோ, தெரியும். இப்போ ஒரு 1000 பேருக்கு மேல உட்கார்ந்து இருக்க, இல்ல 1000 வராதவங்க கை தூக்குன்னு ஒரு 30 பேர் கை தூக்குன. நான் யதார்த்தமா பேசி முடிக்கிறேன். இந்த 1000 பேர்ல ஒரு 30 பேருக்கு ஏன் வரலன்னா அதுக்கு நான் பதில் சொல்றேன். ஒரே ரேஷன் கார்டுல 2 பேர் இருக்கும், மாமியார் பேர் இருக்கும், மருமக பேர் இருக்கும். ஒன்னு மாமியார் முந்திக்கிட்டு இருக்கும், இல்ல மருமக முந்திக்கிட்டு இருக்கும். இல்ல ஒரே ரேஷன் கார்டுல அம்மா பேரு பொண்ணு பேர் இருக்கும், ஒன்னு அம்மா முந்திக்கிட்டு இருக்கும், பொண்ணு முந்திக்கிட்டு இருக்கும். இவ்வளவு பிரச்சனை ஏன்? என் குடும்பத்துல நடந்த சம்பவத்தை சொல்றேன். என் குடும்பத்துல நடந்த சம்பவம், என் கொழுந்தியா என் வீட்டுக்கு ஊர்ல இருந்து வந்திருந்தா. கல்யாணம் ஆகி அவளுக்கு 2 புள்ள இருக்கு. என் கொழுந்தியா வந்தவ என்கிட்ட முகம் கொடுத்தே பேசல ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி. நான் ஒன்னும் தப்பு தண்டான ஆளும் கிடையாது. என்னம்மா முகம் கொடுத்தே பேச மாட்டேன்னா, உன்கிட்ட பேசி எனக்கு என்ன ஆக போகுதுன்னா, என் வீட்டுக்கு தானே வந்திருக்கிற, என்கிட்ட பேசி உனக்கு என்ன ஆக போகுதுன்றிய, என்னதான் உனக்கு குறைன்னு கேட்டேன். இருந்தாலும் உங்க தலைவர் தளபதி MK Stalin இவ்வளவு மோசத்தை பண்ணக்கூடாதுன்னா. என்ன மோசம்? எல்லாருக்கும் 1000 கொடுக்கிறார், எனக்கு 1000 வரல. நீ எங்க அக்கா வீட்டுக்காரு, கட்சியில கொள்கை பரப்பு இணை செயலாளர், பெரிய பேச்சாளர், முன்னாள் எம்எல்ஏ, தமிழ்நாடு முழுக்க பேசிக்கிட்டு வர, எங்க அக்காவுக்கும் உனக்கும் கலைஞர் தான் வந்து கல்யாணத்தை பண்ணார். அப்படிப்பட்ட சொந்தத்துல இருக்கிற எனக்கு 1000 மாசம் வரல. நான் என்ன பாவம் பண்ண? எனக்கு 1000 வரலன்னா கூட பரவாயில்ல, என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரி ஏடிஎம்கே காரி, ஏடிஎம்கே கிளை செயலாளர் பொண்டாட்டி, அவ 1000 வாங்குறா. அந்த அம்மா 1000 வாங்கிட்டு சும்மா போகல, என்ன பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு சிரிக்கிறா. அவ சிரிக்கிற சிரிப்பை பார்த்தா வாழலாமா தூக்கு போட்டு தொங்கலாமான்னு தோணுது. எனக்கு 1000 ரூபாய் வரலையே அந்த ஆட்சியில, நியாயமான என் குழந்தைய கேட்டா நான் நியாயமா கேட்டேன். உன்னுடைய கோபம் நியாயம்தான், இதுல ஒன்னும் தப்பே கிடையாது. நீ என்ன வேலை செய்யறன்னு என் குழந்தையா சொன்னா, நான் டீச்சர்னா. அடுத்து கேட்ட எவ்வளவு சம்பளம் வாங்குறேன்னு. அவ சொன்னா இந்த புடிப்பு போவன்னா. இந்த அரசு ஊழியர்லாம் யாரையாவது பார்த்து சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டா ஒரு வசனம் ஒண்ணு வச்சிருப்பாங்க, புடிப்பு போவன்னுவாங்க. நீ 10 லட்சம் 20 லட்சம் லோன் போட்டு வாங்கிடுவ, அதுல என்ன புடிப்பு போவ நொட்டுது? ஒழுங்கா சொல்லி என்ன சம்பளம் என்ன? எல்லாம் 1.5 வாங்குறேன்னா 1,05,000 என் கொழுந்தியா. அப்பதான் என் கொழுந்தியாட்ட சொன்னேன், உனக்கு 1000 ரூபாய் கிடைக்க ஏற்பாடு பண்றேன், நான் சொல்றதை செய்றியான்னு. என்னன்னா உன் டீச்சர் வேலையை ரிசைன் பண்ணு, உனக்கு மாசம் 1000 ரூபாய் கிடைக்க வாங்கி தரேன்னு. அவ கேட்டா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சான்னா. ஏன் மாசம் 1000த்துக்காக யாராவது டீச்சர் வேலை 1 லட்ச ரூபாய் சம்பளத்தை விடுவாங்களான்னா. நான் என்ன கேட்கிறேன், பெண்களுக்கு உரிமை தொகை என்று வழங்குகிறோமே, இன்னைக்கு கலெக்டர் பெண்களாக இருக்கிறார்கள், கலெக்டருக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியுமா? ஒரு போலீஸ் எஸ்பி பெண்ணாக இருக்கிறார், அந்த பெண்ணுக்கு 1000 கொடுக்க முடியுமா? ஒரு தாசில்தார் பெண்ணாக இருக்கிறார், அந்த பெண்ணுக்கு 1000 கொடுக்க முடியுமா? இருந்தாலும் ஒரு சில மனம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய பேச்சிலே நான் காம்ப்ரமைஸ் பண்றேன். 10 வீடு வச்சு வாடகைக்கு இருக்கிறவங்க இருப்பாங்க, வாடகைக்கு குடியிருக்கிறவங்க 1000 வாங்கலாம். 10 வீட்டை வாடகைக்கு விடுறவங்க எனக்கு 1000 ரூபாய் கிடைக்கிறது எப்படிங்க நியாயம்? என்னம்மா, ஊர்ல 10 ஏக்கர் நிலம் வச்சு விவசாயம் பண்ண ஒருத்தர் இருப்பாங்க, அந்த நிலத்துல வேலை செய்யறவங்க மாசம் 1000 வாங்கலாம். அந்த 20 ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரி பண்ணையார் விட்டம்மா எனக்கு 1000 கிடைக்கலன்னா என்ன நியாயம்? பசிச்சவங்களுக்கு, ஏழை எளியப்பட்டவர்களுக்கு ஒரு தயிர் சோறோ எலுமிச்சை சோறோ புளி சோறோ கொடுக்கிறேன்னா 3 வேளை மூக்க பிடிக்க சாப்பிடுறவங்க எனக்கு அந்த தயிர் சோறுன்னு கேட்டா என்ன நியாயம்? இருந்தாலும் யதார்த்தத்தை சொல்லிடுறேன். நம்ம மக்களுடைய மனநிலை எப்படின்னா, ஒருத்தர் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்திருக்கான். ஒரு பெரிய மனுஷன் கையை பிடிச்சி என்னப்பா விசேஷம் கேட்டிருக்கார். எங்க அண்ணனுக்கு 1 கோடி லாட்டரி சீட்டு வந்திருக்கான், அதுக்காக கொடுக்கிற சாக்லேட் இருக்கான். ஆஹா, அண்ணன் தம்பி பாசம்னா இப்படி தாண்டா இருக்கணும். ஒன்னனுக்கு 1 கோடி லாட்டரி சீட்டு வந்ததுக்கு நீ ஊர் முழுக்க சாக்லேட் தெரியும் உன்னை நினைச்சா பெருமையா இருக்குந்தானா? அவன் கையை உதறி சொன்னானா, நான் அதுக்காக கொடுக்கலங்க, உளுந்த லாட்டரி சீட்டை எங்க அண்ணன் நேத்தே தொலைச்சிட்டானா, அதனால கொடுக்குறேன். ஆக அந்த மாதிரி உலகம். பக்கத்து வீட்டுக்காரங்க 1000 ரூபாய் வாங்குறப்ப அடுத்தவங்களுக்கு கிடைக்கலாம் மனது வருத்தப்படுகிறார்கள் என்று தளபதி இடத்தில் சொல்லப்படுது. தளபதி MK Stalin இந்த பட்ஜெட்டிலே அறிவித்து விட்டார், விடுபட்டவர்கள் பெயரை பதிந்தால் அவர்களுக்கும் 1000 வழங்கப்படும். இப்படி எவ்வளவோ நாங்க பண்றோம். ஆனா மத்தியில உட்கார்ந்துகிட்டு எங்களை படாத பாடுபடுத்துறான், பணத்தை கொடுக்க மாட்டேன்றான், ஃபண்டை ரிலீஸ் பண்ண மாட்டேன்றான். எடுபுடி எடப்பாடி பழனிசாமி இருந்தப்போ ஜெயலலிதா படத்தை திறக்க சட்டமன்றத்துக்கே வரமாட்டேன்ட்டான் டெல்லியில இருந்து எவனா இருந்தாலும். ஆட்சியில இருக்கிறப்ப அவங்கள மதிக்கல. ஆனால் இன்றைக்கு ஆட்சியிலே இல்லாத போது இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை மத்திய அரசாங்கம் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. கூட்டணி வைத்து உங்க இடத்துல வாக்கு வாங்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்களேனால், கிராமப்புறத்திலே வேலை செய்யக்கூடிய 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே வேலை செய்யக்கூடிய தாய்மார்களுக்கு 6 மாதமாக 100 ரூபாயை 100 நாள் வேலையில் நிறுத்தி இருப்பதை போல இன்றைக்கு மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தளபதி MK Stalin வழங்கக்கூடிய மாதம் 1000 ரூபாயை நிறுத்த மாட்டாரா, கெட்ட பெயர் வாங்க மாட்டாரா என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கள் தளபதி MK Stalin சொல்லிவிட்டார், எவ்வளவு நிதி நெருக்கடிகள் நீங்கள் கொடுத்தாலும் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள முடியாது, தொகுதி வரையை ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய திட்டங்களை என்னால் தடுத்து நிறுத்த முடியாது என்று பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை, இந்த கட்சியை குறை சொல்லக்கூடியவர் யார்? நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம். சினிமாவுல இவ்வளவு நாள் நடிச்சிட்டு எங்களை பார்த்து போய் மழையில நடிக்காதன்றான் ஒருத்தன். இன்னும் ஒருத்தன் கற்பழிக்கிறதுக்குன்னே கட்சியை ஆரம்பிச்சு வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வர்றவன் அவன் ஒரு பக்கம் நான் இந்த ஆட்சியை அழிச்சிருவான்றான். இன்னொரு பக்கம் பார்த்தா லேகியம் விற்கிற மாதிரி இந்த அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா லேகியம் விற்பான்ல, இங்க பாருங்க சார், இந்த மருந்தை தந்து இந்த ஒரு கலக்கு கலக்கு உள்ள போட்டு வெளியே வந்தீங்கன்னா பாரு, இங்க பாருங்கன்னா அந்த ஆட்சியில இப்படி இப்படின்னு அவன் பண்ணிட்டு இருக்கான். இவன் எவனா டெபாசிட் வாங்க போறானா, தேர போறானா? இவன் பேரெல்லாம் நான் சொல்லாததற்கு காரணம் இவர்களுக்கு விளம்பரத்தை நான் தேடக்கூடாது. நேற்றைக்கு ஒரு பொதுக்குழுவை கூட்டி தலைவர் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறார் அவரு. பொதுக்குழுக்கு வந்திருந்தவன் அத்தனை பேரும் எந்திரிச்சு கை தட்டிருக்கான். பேரை கேட்ட உடனே சும்மா அதிருது இல்ல, அதான்டா எங்க தளபதி. உன் கட்சிக்காரனுக்கே தெரியுது பாரு. அவர் எந்திரிச்ச, அவர் பேரை சொன்னா எந்திரிச்சு கதவை தட்டுறான். இவன்லாம் இடைப்பட்ட காலத்துல இவன்லாம் முதலமைச்சரா வரக்கூடியவனா? ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஒருத்தன் திண்ணையில உட்கார்ந்திருந்தான், இழுக்கலாமா, இதோட முடிச்சிடுறேன். ஒருத்தன் தெருவுல போனான். திண்ணையில உட்கார்ந்திருக்கும் தெருவுல போறவனை பார்த்து எங்க போயிட்டோ, எங்க போறேன்னா, எங்க மாமனார் வீட்டுக்கு போறேன்னா. என்ன விசேஷம் கேட்டான். எங்க மாமனார் கிட்ட போய் காசு வாங்கிட்டு வந்து நான் நிலம் வாங்கலான்னு இருக்கிறேன்னா. நிலம் வாங்கி என்ன பண்ண போறேன்னா, பசுமையா பயிர் வச்சு உழ போறேன்னா. யார்? தெருவுல போனவன். உடனே வீட்டுல உட்கார்ந்து இருந்தவன் சொன்னான், நானும் எங்க மாமனார் வீட்டுக்கு போக போறேன்னா. தெருவுல போகிறவன் கேட்டான், திண்ணையில உட்கார்ந்தவனே, நீ ஏண்டா போறேன்னா? நானும் போய் எங்க மாமனார் கிட்ட பணம் வாங்க போறேன்னா. நீ பணம் வாங்கி என்ன பண்ண போறேன்னா? நான் மாடு வாங்கி நீ செழிப்பா பயிர் வச்சா அந்த நிலத்துல விட்டு மேய்க்க போறேன்னா. இவனுக்கு கோபம் வந்துருச்சு. என் நிலத்துல உன் மாட்டை விட்டு மேய்ச்சா உன் மாட்டு காலை நான் வெட்டுவன்னா. அவன் என்ன சொன்னா, என் மாட்டு காலை நீ வெட்டுவன்னா நான் உன்னை வெட்டுவன்டான்னா. ரெண்டு பேருக்கு தகராறு, சட்டையை பிடிச்சின்னு உருள்றான். தெருவுல போன அண்ணன் மாசு மாதிரி பெரிய மனுஷன் ஒருத்தன் நிறுத்தி, என்னடா தகராறுனாங்க. என் நிலத்துல மாட்டை விட்டு மேய்ப்பண்ணாதான் தகராறு. நீ ஏன்டா மாட்டை விட்டு மேய்ப்பண்ண அவனை ஏன்டா கேட்டான். என் மாட்டு காலை அவன் வெட்டுவன்னா அதான் தகராறு. சரி அது இருக்கட்டும், நிலம் எங்கடா? இனிமே தான் வாங்கணும்.
மாடு எங்கடா? இனிமே தான் வாங்கணும். மாடே இல்லாதவன், நிலமே இல்லாதவன், சட்டையை பிடிச்சிக்கிட்டு சண்டையை போட்ட மாதிரி, கட்சியே இல்லாதவன், கிளையே இல்லாதவன், அமைப்பே இல்லாதவன், பூத்தி ஏஜெண்டே இல்லாதவன், இவெல்லாம் ஓட்டே இல்லாதவன், இவெல்லாம் சேர்ந்து அடுத்து ஆட்சிக்கு வருவோம் என்று சொன்னால் அதை நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை. நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிற தளபதி மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி 2026 தொடர்ந்திட அவரது பிறந்த நாளில் நாம் சபதம் ஏற்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.